ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வெயில் காலம் வந்தது வந்துச்சு, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டதும் லீவ் விட்டதும் விட்டாங்க. எனி டைம் சுகாசெல்லாம் பைப்பு தான். ஏன் சுகாஸ்? பைப்பே வீடு, தண்ணியே வாழ்க்கைங்கிற மாதிரி போய் ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் டேங்க் தண்ணியே ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு தண்ணியில் ஆடிட்டு நேற்றும் இப்படி தான் பண்ணாங்க. உடம்பு சரியில்லைங்கனால நான் பாட்டுக்கு போய் சிவனேன்னு படுத்துக்கிறேன்னா தண்ணி திருவி விட்டு நல்லா ஆடுறாங்க. பார்த்தா எழுந்திரிச்சு வந்து ரெண்டு பேர்த்துக்கு குளிச்சுட்டு நீட்டாக பைப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு.
வட்டமா குழி தோண்டி அது பெரிய சாக்கு போட்டு அது தண்ணி நிரப்பி வேண்டாம்.
ம் ஆ அப்புறம் நீ ஒன்று பண்ணில மீன், அதை போய் எடுத்துகிட்டு வா.
நீ பண்ணுங்க. ஓ அதான்.
இல்லை நீ இங்கேயே நில்லு, அண்ணா எடுத்துகிட்டு வரட்டும். அப்படி பண்ணக்கூடாதும்மா, பேசுவாங்கம்மா. அங்கே போயிட்டு ஆறாயிரம் குட்டி கரு கரு ஆகிட்டாங்க. யாராவதுனா வெயிலே ஆடி ஆடி கருப்பாயிட்டில்லம்மா.
இது பண்ணுங்க.
ஆமாம்.
இது நான் சுத்தமாக இருக்கு.
ஆ ஆ
மச்சி சுத்தமாக இருக்கு.
சரி, எப்போ நீ ஸ்கூலுக்கு போவ? இங்கே பாருங்க, சுகாஸோட மூளைக்கு அளவே இல்லை. ஏ சுகாஸ், இங்கே பாருங்க, இது வந்து தூண்டிலா. சுகாஸ் விளக்கம் சொல்லு சுகாஸ். இங்கே பாருங்க, இரு இரு சுகாஸ். மீன் படம் வந்து வரைஞ்சாச்சா? ஆ வரைஞ்சிட்டு அது வந்து ஊசி விழுந்துருச்சுடா ஊசி. இது இங்கே பாருங்க,
முடியும்.
இரு ஆராதனா. மீன் படம் வந்து குட்டி குட்டியாக வரைஞ்சி அதை கட் பண்ணி அதில் வந்து துரு பிடிச்ச கம்பி இருக்குது இல்லைங்க, இரும்பு கம்பி வந்து சொருகி வச்சுட்டாங்க. சரிங்களா? இது வந்து குளமாமா கீழே இதெல்லாம் மீன்கள் படுத்துட்டு இருக்குதாமா. நேற்று இங்கே வந்து வச்சாச்சு. வச்சுட்டு சேர் ஒன்று போட்டாச்சு. சேர் எட்டு வா சுகாஸ். நேற்று மாதிரி நேற்று நான் உடம்பு சரியில்லைங்கன்னா வீடியோ எடுக்கல, இல்லைன்னா நேற்று எடுத்துருப்பேன். ஏனாதனா குட்டி, ஆரா குட்டி, ஆரா குட்டி. இப்படி வந்து ஒரு சேரை போட்டுக்கிட்டாங்க. போட்டுக்கிட்டு அந்த குட்டி பேப்பரில் மீனை வரைஞ்சிட்டு அதில் வந்து கம்பி கம்பி குத்தி குத்தி வச்சுட்டு காந்தத்தை வந்து ஒரு நூலில் கட்டியாச்சு. அதை வந்து ஒரு குச்சியில் கட்டிட்டு ஆராதனா குடு, அண்ணங்கிட்ட குடு, தள்ளி நில்லு ஆராதனா குட்டி, கிட்ட வா. இதுதான் மீன் பிடிக்கிறாங்களாம். தள்ளி போவோம். இது வந்து குளத்துல மீன் பிடிக்கிறாங்களாமா.
ஜிலேபி, ஜிலேபி,
ஆ புடி, கவர் பண்ணவே இல்லை, புடி சுகாஸ்.
ஒரு ஜிலேபி, ஒரு பாறை ரெண்டு.
அது வந்து காந்தத்தில் அந்த கம்பி இருக்கிறதுனால காந்தத்தில் ஒட்டிக்குதுங்களா, அதான் மீன் பிடிக்கிறதாம்மா. எப்படின்னு வருங்க. இது நவீன ஆயுதம், மீன் பிடிக்கிற ஆயுதம்.
வாவ், ஜிலேபி.
அது இரும்பு மீன். ஏன் சுகாஸ்? அந்த மீன் இந்த மீனெல்லாம் இல்லை, இது ஒரு இரும்பு மீன்.
ஓ,
இந்த மாதிரி விளையாடி இருக்கிறீங்களா யாராவது?
மேல குழம்பு வச்சுடு.
நான் கேள்விப்பட்டதும் இல்லை விளையா ஆ பாப்பாவுக்கு ஒரு டைம் கொடு, நீ எந்திரிச்சு வா. மூளை எப்படி வேலை செய்து பாருங்க. அதில் மீன் படத்தை வரைஞ்சி அதுதான் அதில் குத்தி அதை இப்படி மீன் பிடிக்கிறதாம்மா. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிடிச்சி எப்படி இருக்குது சொல்லுங்க. சுகாஸ்னா மட்டும்தான் முடியும் இந்த மாதிரிலாம் டுபாக்கூர் விளையாட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு சுகாஸ். ஆனால் உண்மையாலுமே சூப்பர் சுகாஸ், மூளை வேலை செய்யுது சுகாஸ் உனக்கு பயங்கரமாக. நான் கூட இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இவங்க அப்பாவுக்கு என்னென்ன தெரியாமல் நேற்று ஃபுல்லாக திட்டு திட்டுன்னு திட்டுறா அப்படி. ஆனால் இது வந்து ஏன் திட்டுனாங்கன்னா அந்த கம்பி துரு பிடிச்ச கம்பி அது காலில் ஏறிச்சுன்னா ஆபத்து. அதனால தான் அப்புறம் ஆடு மாடெல்லாம் பேப்பர் சாப்பிட்டுச்சுன்னா இரும்பு உள்ளே போயிடும், அதனால திட்டினா அப்படி. ஆனால் அதை பத்திரமா எடுத்து வச்சுட்டாங்க. ஏன் சுகாஸ் அதே மாதிரி பத்திரமா எடுத்து வச்சிரு. காந்தத்துலேயே ஒட்டி நீ நீட்டாக சுற்றி மேலே வச்சுட்டாங்க, அதனால சேஃபாக இருந்துச்சு. இருந்தாலும் சுகாஸோட மூளை திறமையை பாராட்டி ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க. ஏன் சுகாஸ்? சுகாஸ் கண்டுபிடித்த புடி புதிய விளையாட்டு சாமான் இதுதான். அதில் கம்பி இல்லை சாமி, ஒட்டாது. இந்த கம்பி கீழே கிடக்குது ஒரு சுகாஸ். ஆ போதை எடுத்து பத்திரமா வச்சிரு. நீ விளையாடிட்டு இல்லை இப்போக்கா. சரி கொடுத்துரு கொடுத்துரு வா. இந்த ஒரு மீனும் பிடிக்கிட்டு பாப்பா கீழே வை பாப்பா. இந்த மீனை பிடி. குத்தி வைக்கணும்ல, கையில் குத்திக்காத, கேர்ஃபுல்லாக விளையாடணும். ஆனால் அதெல்லாம் குத்தி கொடுத்துரு சுகாஸ். இதான் இப்போ நடந்துட்டு இருக்குது எங்கள் வீட்டு எங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு குழந்தைங்களாம் என்ன விளையாடுறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஊருக்கு போயிட்டாங்களா, இல்லை வீட்டில் உங்கள் கூட தான் இருக்காங்களா, இல்லை ஏதாவது எக்ஸ்ட்ரா கிளாஸில் சேர்த்து விட்டுருக்குறீங்களா? மேக்ஸிமம் எக்ஸ்ட்ரா கிளாஸில் தான் சேர்த்து விட்றாங்க. எனக்கு அந்த குட்டுப்பணியே வர மாட்டேங்குது. கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர ஆள் இல்லை, வண்டி இல்லை, பக்கத்தில் எந்த கிளாஸும் இல்லை, ஒன்றா கோபி தான் போகணும். ஏதாவது அக்கம் பக்கத்தில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் சொல்லித்தர மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிளாஸில் சேர்த்து விடலாம். ஓகே, அதாவது நாங்கள் கொளப்பலூர் சைடு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், எனக்கு தெரியல.
கெண்ட மீன், ஆறா மீன், எல்லா மீனும் வந்து.
ஓகே பாய் சொல்லுங்கள். பாய். சேஃபாக எல்லா குழந்தைங்களும் விளையாடுங்க, வெயிலுக்கு போகாதீங்க, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள் லீவை. பாய் பாய்.